அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் சந்திராஷ்டமம் என்பது விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திற்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். நீங்கள் வேண்டினாத்தான் கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இப்படிங்கிற விதிக்குட்பட்டு மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, என்னென்ன மாற்றங்கள் இருக்கோ, இது எல்லாமே உங்களை தேடி உதவிகளாக வரும். அப்போ நீங்கள் உதவி கேட்டால் இன்னைக்கு கட்டாயம் அந்த விஷயம் நடக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருளாதார வரவு, பண வரவு, எஸ்பெஷலி டிராவல்ஸ், விசா, டூரிசம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு, ladies textile shops, ladies women's wear சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு, கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு, ஊடகத்துறையில் பணியாற்றக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பொற்கால நாளாக இன்று வருகிறது. மிதுனராசி என்பவர்களுக்கு மனமெங்கிலும் பயம், தேவையில்லாத பயம், ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு பிடிக்காத விஷயம் நடந்துருமா அப்படிங்கிற பயம், இதெல்லாம் உங்களை சூழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, முருகப்பெருமானை நினைத்து தியானம் இருக்க வேண்டும். ஓம் சரவண பவ என்ற தாரக மந்திரத்தை குறைந்தபட்சம் நூத்தி ஒரு முறை, நூத்தி எட்டு முறை தியானம் செய்யும் பொழுது சகலவிதமான தோஷங்களும் துக்கங்களும் உங்களை விட்டு அகலும். கடகராசி என்பவர்களுக்கு அற்புதமான நாள். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய சாத்தியம் இன்னைக்கு உண்டு. புதிய முயற்சிகளை இன்னைக்கு தொடங்குவது நல்ல பலனை தரும். தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம், கணவன் மனைவியினுடைய அன்பு ஆதரவு, இது எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இன்று வருகிறது. சிம்மராசி என்பவர்களுக்கு தடைகளும் தாமதங்களும் தேவையில்லாத வம்பு வழக்கு சச்சரவுகளும் வரக்கூடிய நாள். சாதாரணமாக உங்களை சீண்டுனாலே பயங்கரமாக கோபம் வரும். இன்னைக்கு வேணும்ட்டு வம்புக்கு இழுத்தா நீங்கள் சும்மாவா விடுவீங்க? ஆனால் இன்னைக்கு தான் நீங்கள் அமைதியாக இருக்கணும். இதுவும் கடந்து போகும் என்று நினைக்க வேண்டிய ஒரு நாள். கன்னிராசி என்பவர்களுக்கு உண்மை, உழைப்பு, உயர்வு, நீங்கள் எண்ணியது நடக்கக்கூடிய நாள். எவ்வளவு வருஷமாக நீங்கள் காத்திருந்து உங்களுடைய லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய அந்த நாள். நீங்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்தால் அந்த இறைவன் இறங்கி வந்து உங்களுக்கான வெற்றியை தர காத்து கொண்டிருக்கிறார்.
Tulam ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கக்கூடிய நாள். மனதிலும் சரி உடலிலும் சரி தன்னறியாத உற்சாகம், தன்னை அறியாத ஒரு புத்துணர்ச்சி இதையெல்லாம் இருக்கும். இதற்கு காரணங்கள் கிடையாது. கிரகங்கள் அவங்க வந்து மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த கிரகங்கள் சேர்க்கைக்கேற்ப அதனுடைய நிலைக்கேற்ப மனம் அதனுடைய நிலையை மாற்றிக்கொள்ளும். ஆக சந்திரன் என்பது மனதை குறிப்பதாகும். இன்றைய நாளில் உங்களுடைய அத்துணை நல்ல காரியங்களும் நிறைவேறும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு பரிசு மழை காத்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் பெற்றவர்கள்ட்டேருந்தோ இல்லை வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள்ட்டேருந்தோ நல்ல பரிசு என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பாராட்டுகளும் கிடைக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல உழைப்பிற்கும் சகு தகுந்த வெகுமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். Tanucu ராசி என்பவர்களுக்கு பேரும் பெருமையும் தரக்கூடிய நாள். Tanucu பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பெரிய எண்ணங்கள், பெரிய லட்சியங்கள் பிறப்போடையே உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கான பெருமை உங்களை தேடி எப்பவுமே வரும். இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய அங்கீகாரமும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மகர ராசி என்பவர்களுக்கு நினைத்தபடி நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். நீங்க எடுக்க வேண்டியது சின்ன முயற்சி தான். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினையாகும் என்ற சொல்லிக்கேற்ப இன்னைக்கு நீங்க போடக்கூடிய எல்லா விதமான எஃபர்ட்ஸும் மறுபடி பத்து மடங்கு உங்களுக்கு நல்ல பலனை தர கா காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க மட்டும்தான் முயற்சி செய்ய முடியும். கும்பராசினியர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டோம்னா, ஏழரை சனி ஜென்ம சனியாக வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கடன் தொல்லை, மனதில் வந்து ஒரு அழுத்தம், உறவுகள் பிரிந்திருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் வாழக்கூடிய கும்பராசினியர்களுக்கு இன்று யாரோ ஒருத்தர் உங்களை பற்றி பெருமையாக பேச போகிறாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அட்லீஸ்ட் அந்த வார்த்தை நடக்குதோ இல்லையோ, கேட்கும் போது மனசுக்கு ஒரு உற்சாகம் வரும் இல்லையா? அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு கேரண்டீடாக கிடைக்கும். மீனராசி என்பவர்களுக்கு திடீர்னு விட்டு போன ஒரு சொந்தம் பந்தம் மறுபடி சேரக்கூடிய ஒரு நாள். எங்கோ தொலைந்து போன ஒரு நினைவுகள், பழைய வாழ்க்கையில மீட் பண்ண ஒரு பர்சன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான நபர்களை நீங்கள் மறுபடி சந்திச்சா உங்கள் மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். சின்ன வயசில் பதினஞ்சு வயசில் பத்து வயசில் விளையாடின ஒரு ஃப்ரெண்டை மறுபடி பார்க்கும்போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி இன்று உங்களை தேடி வரும்.
இன்று பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் தந்தருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.